ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. தந்தை தந்தை வர்க்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிம்ம ராசி வந்து மெயினாக வந்து உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் பார்க்கும்போது அது தெளிவாக வந்து தெரியும். அந்த ராசி நல்லா இருந்ததுன்னா பூர்வீக சொத்துக்களை வந்து அடையிறதுலையோ அனுபவிக்கிறதுலையோ எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. தந்தையுடைய அன்பு, பாசம், கருணை இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் முழுமையாக. அதே வந்து சிம்ம ராசி வந்து பாவகிரகங்களுடைய தொடர்பு பெற்று பாவகிரகங்களுடைய பார்வை, பாவகிரகங்களுடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து சரியான தந்தை அமையாது. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து பிரச்சனைகள் வந்து வர்றது, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திக்கிறது, பூர்வீக சொத்துக்களில் வந்து வழக்கு நடக்கிறது, பிரச்சனை நடக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து அந்த சிம்ம ராசி வந்து கெடும்போது அது பாதிப்பை வந்து கொடுத்துரும். அந்த சிம்ம ராசி நல்லா இருந்ததுனாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆளுமை தன்மை வந்து ஏற்படும். இது இருக்கிற கிரகங்கள்லேயே வந்து தலைமை கிரகம்னு சொல்லக்கூடியதாக சூரியன். அவருடைய வீடு, அந்த அந்த வீடு வந்து பாதிப்படையாமல் நல்ல முறையில் வந்து உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் வந்து இருப்பீங்க. ஒரு மே மேனேஜராகவோ பத்து பேர்த்த வந்து ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கிறது, அரசியல் தலைவராக இருக்கிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, அரசு உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிம்ம ராசி நல்லா இருக்கும்போது அது உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். சரி, இப்போ ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து சிம்ம ராசிக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்புறம் வந்து புத பகவான் வந்து இருக்கிறார். பத்தாம் அதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதுலேயுமே வந்து போராடி வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. இளைய சகோதரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும், முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும்.
அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து குரு பகவான் அமர்ந்து பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதாவது வேலையில் வந்து சம்பள உயர்வு கிடைக்கிறது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை மூலிமா கௌரவம் வந்து தேடி வர்றது. சிம்ம ராசிக்காரங்க வந்து புதுசாக தொழில் தொடங்குவோன்னு நினச்சிட்டு இந்த வீலுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது தொழிலே வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே நீங்கள் செய்யணுங்கிற எண்ணத்தில் இருந்தீங்கனாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களை இழுத்து கொண்டு போயிடும். ஏன்னா கௌரவ ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பத்தாம் அதிபதி தான். அவர் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் மறையிறது சின்ன மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே அவர் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். அது வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது ஒரு சிலர் வந்து சிம்ம ராசிக்காரங்க வந்து வெளிநாடு வெளி மாநில முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, இல்லை வெளியூர் போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். லாபாதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும்போது தன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து கேது பகவானை பார்த்து கேது பகவானை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஜென்ம ராசிக்குள்ளே வந்து புத பகவான் வந்து இருக்கிறதுனால தன லாப விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் புதனுடைய காரகத்துவம் ரீதியாக புதனுடைய காரகத்துவம் ரீதியாக வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதாவது நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ இல்லை பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கு பேச்சின் மூலியமாக சம்பாதிக்கிறவங்க, கமிஷன் அடிப்படையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து இது இருக்கும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு தான். அவர் வந்து அந்த இடத்துல திக்பலம் வந்து அடைவார். கூடயே வந்து குரு பகவான் கூட இணையிறது, பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணையிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து குல தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நல்ல உத்தியோகமாக தேடிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு சிலருக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே வந்து சிறப்பாக கிடைக்கும். ஒரு கௌரவம் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு கௌரவம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ராசிக்கு பத்தில் குரு போகிறது பதவி பால்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் அப்படி நடக்காது.
தசாபுத்திகள் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அந்த மாதிரி நடக்கும். அவங்க ராசியாதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே மற்ற கிரகங்கள் யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான், சந்திரன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது போட்டி பொறாமைகள் வர்றது, கண் திருஷ்டி ஏற்படுறது, அப்புறம் வேலைக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு வர்றது, இடம் மாற்றம் வந்து ஒரு சிலருக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா சந்திரன் தான் வந்து பயண கிரகம். சனி பகவான் வந்து பார்வை செய்யும்போது அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு இடமாற்றம் ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன மைனஸான பலன்கள் வந்து நடக்கும். அதாவது மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருந்தாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது ஏதாவது மனசுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தங்களோ இல்லை ஏதோ ஒரு ஏமாற்றங்களோ ஏதோ ஒரு சின்ன வருத்தங்களோ இல்லை ஏமாற்றமோ வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வந்துடாது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச திருவண்ணாமலை போய் கிரிவலம் போயிட்டு வர்றது வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். மேலும் வந்து ஒரு நல்ல யோகம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.